எழுபது வயதிலும் தனது ஸ்டைலினால் தனித்துவம் பெற்ற ஒரு நடிகராக வலம் வருகிறார் சூப்பர் ஸ்டார் rajinikanth. நடிகர் ரஜினியுடன் நடிக்க இளம் கதாநாயகிகள், மூத்த நடிகைகள் வரை நீ நான் என்று போட்டி போட்டு வருவார்கள். இதுவரை யாரும் ரஜினியுடன் நடிக்க மாட்டேன் என்று கூறியதில்லை. ஆனால் ஒரு நடிகை மட்டும் ரஜினியுடன் நடிக்க தயங்கி உள்ளார். உலகளவில் பெரிதும் கவனிக்கப்பட்ட அந்த நடிகை வேறு யாரும் இல்லை, நடிகை aishwarya rai தான். நடிகை aishwarya rai தன்னுடன் சேர்ந்து நடிக்க வேண்டும் என்று ரஜினி வெகு நாட்களாக ஆசைப்பட்டாராம். முதலில் படையப்பா படத்தில் இவரை நீலாம்பரி கதாபாத்திரத்தில் நடிக்க முயற்சி செய்கின்றனர். அப்பொழுது அவர் வேறு ஒரு படத்தில் கமிட் ஆகியிருக்கிறார். பின்னர் பாபா படத்தில் ஹீரோயினாக நடிக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றனர். அதற்கு இவர் மறுக்கவே அந்த வாய்ப்பு மனிஷா கொய்ராலாவுக்கு சென்றுள்ளது. தொடர்ந்து சிவாஜி, சந்திரமுகி போன்ற படங்களில் ஐஸ்வர்யா ராயை நடிக்க வைக்க முயற்சித்த நிலையில் அதுவும் தோல்வியடைந்தது. இறுதியாக enthiran படத்தில் ரஜினியுடன் aishwarya rai சேர்ந்து நடித்தார். இயக்குனர் சங்கர் ரொம்பவே கேட்டுக்கொண்டதால் aishwarya rai ரஜினிக்கு ஜோடியாக நடித்ததாக கூறப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.